இந்த கணக்கு பாருங்கள். ரூ. 6000க்கு ஆண்டுக்கு 5% வட்டி வீதத்தில் 2 ஆண்டுகளுக்கு கிடைக்கும் கூட்டு வட்டி காண்க. 6000க்கு 5% ஆண்டு வட்டி வீதத்தில் 2 ஆண்டுக்கு கூட்டு வட்டி கேட்குறாங்க. அப்போது ஃபஸ்ட்டு அமௌண்ட்டை கண்டுபிடிங்க. Amount A equal to P into 1 plus R by 100 power N. P வந்து 6000 கொடுத்துருக்காங்க, இன்ட்டு 1 ப்ளஸ் ஆர் வந்து 5% பை 100 பவர் 2 ஆண்டு. அப்போது 6000 இன்ட்டு இதை சுருக்குனிங்கனாக்கா 105 பை 100, ரெண்டு தடவை போடணும் ஸ்கொயர் இருக்குல்ல அதனால். இப்போது இந்த ரெண்டு ஜீரோவுக்கு இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணுங்க, இந்த ஒரு ஜீரோவுக்கு இந்த ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணுங்க. ரெண்டால் அடித்தா 3 தடவை, இதை ரெண்டால் அடித்தா 5 தடவை, இதை அஞ்சால் அடித்தா ஒரு தடவை, இதை அஞ்சால் அடித்தா 21 தடவை. இப்போ உங்களுக்கு என்ன இருக்குது? 3 இன்ட்டு 21 இன்ட்டு 105 இருக்குங்களா? 3 இன்ட்டு 21 வந்து 3 2 6, 63 இன்ட்டு 105ஆல் பெருக்குங்க. மூவஞ்சு 15, மீதி 1, ஆறஞ்சு 30, 31, 0 0 6 3 5 1 6 6. இப்போ மூணுத்தையும் பெருக்குனாக்க உங்களுக்கு என்ன வருதுன்னா 6 6 1 5 வருது. அப்போது சிஐ கூட்டு வட்டி காண்பதற்கு ஃபார்முலா வந்து CI equal to A minus P. A வந்து 6615 மைனஸ் பி வந்து 6000. இதை கழிச்சிட்டிங்கன்னா 615. இதுதான் உங்களுக்கு கூட்டு வட்டி. 6000க்கு ஆண்டுக்கு 5% ஆண்டு வட்டி வீதத்தில் 2 ஆண்டுக்கு கூட்டு வட்டி வந்து 615. புரியுதுங்களா? இந்த கணக்கை இந்த மாதிரி தான் செய்யணும். இப்போ அடுத்த கணக்கை பாருங்கள்.
அசல் 4000க்கு ஆண்டுக்கு 10% வட்டி வீதத்தில் 2 ஆண்டுகளுக்கு கிடைக்கும் கூட்டு வட்டி காண்க. அசல் வந்து 4000, பி வந்து 4000, ஆர் வந்து 10%, என் வந்து 2. இப்போ A equal to P into 1 plus R by 100 power n. P வந்து 4000, 1 ப்ளஸ் ஆர் வந்து 10%, 10/100, பவர் வந்து 2. இப்போது 4000 இன்ட்டு 110/100 இன்ட்டு 110/100. கேன்சல் பண்ணிங்கன்னா 2 ஜீரோக்கு 2 ஜீரோ, ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ, இந்த ஒரு ஜீரோக்கு இந்த ஒரு ஜீரோ கேன்சல் ஆகிடும். மீதி என்ன இருக்குது? 4 இன்ட்டு 110 இன்ட்டு 11 இருக்குங்களா? 440, 410 வந்து 440 இன்ட்டு 11, 34 44 4 8 4 0, 4840 வருதுங்களா? இப்போ CI equal to A minus P. A எவ்வளோ? 4840 மைனஸ் பி வந்து 4000. கழிச்சிங்கன்னா 840. கூட்டு வட்டி 840. அசல் 4000க்கு ஆண்டுக்கு 10% வட்டி வீதத்தில் 2 ஆண்டுகளுக்கு கிடைக்கும் கூட்டு வட்டி உங்களுக்கு 840. இந்த கணக்கு இது மாதிரி தான் செய்யணும். அடுத்த கணக்கை பாருங்கள். அடுத்த கணக்கை பாருங்கள். 20% ஆண்டு வட்டியில் ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடும் முறையில் ரூ. 1000 ஆனது 3 ஆண்டுகளுக்கு ரூ. டேஷாக மாறும். இப்போது இது வந்து என்ன கொடுத்துருக்காங்க? அசல் வந்து பி வந்து 1000, ஆர் வந்து 20%, என் வந்து 3. அப்போ A equal to P into 1 plus R by 100 power n. P வந்து 1000, 1 ப்ளஸ் ஆர் வந்து 20 பவர் என் 1000, 120 பை 100 இன்ட்டு இங்கே பவர் வந்து என் வந்து 3 தடவை வருதுங்களா, அதனால் அதை 3 தடவை போடணும். என் வந்து 3, 120 பை 100 இன்ட்டு 120 பை 100. இப்போது கேன்சல் பண்ணுங்க. ரெண்டு ஜீரோவுக்கு ரெண்டு ஜீரோ, ஒரு ஜீரோவுக்கு ஒரு ஜீரோ, இந்த ஒரு ஜீரோவுக்கு இந்த ஒரு ஜீரோ, இந்த ஒரு ஜீரோவுக்கு இந்த ஒரு ஜீரோ, இந்த ஒரு ஜீரோவுக்கு இந்த ஒரு ஜீரோ. இப்போ வந்து மேலே என்ன இருக்குது? 12 இன்ட்டு 12 இன்ட்டு 12 தான் இருக்குது. அப்போ 12 இன்ட்டு 12 144 இன்ட்டு 12, 4 2 8, 4 2 8, 1 2 2, 144, 8 8 4 12, மீதி 1, 6 7 1. இங்கே வந்து அமௌண்ட்டு தான் கேட்குறாங்க, கூட்டு வட்டி கேட்கல. அப்போது எவ்வளோ அமௌண்ட்டு எவ்வளோ மாறுதுன்னு கேட்குறாங்க. அப்போ 1728 தான் அமௌண்ட்டு. புரியுதுங்களா? இந்த கணக்கு இது மாதிரி தான் செய்யணும். கணக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.